எங்க?
ஏ மனோ, ட்ரெயின் அந்த பக்கம்டா.
அது சரி, ஆனா இங்க ஒரு கம்பார்ட்மெண்ட் தனியா கரண்ட் ஓடுதே.
கம்பார்ட்மெண்ட் இல்லடா.
அப்ப அடுக்குமாடி அபார்ட்மெண்டா?
ஒண்ணுடா.
பாட்டி ஆ பாட்டி அபார்ட்.
யார பாத்துறா பாட்டிங்கிற?
ஆஹா, இது பாட்டிலடா பார்ட்டிடா. இருக்கமா பேர் என்ன?
Viji.
Phone number டச்லயே இருக்கே.
Four eight nine double six one zero.
Excuse me, அந்த சேர் காலி ஆகுது, நீங்க அங்க ஷிஃப்ட் ஆகிக்கிறீங்களா?
A shut up.
Thank you.
இது உனக்கு தேவையா?
டைம் பாஸ் தானடா. பாத்தியா வாசன், படிச்ச பொண்ணுங்க பார்ட் டைம் ஜாப் பாக்குறாங்க.
Thank you.
இப்படி கௌரவம் பார்க்காம வேலை பார்த்தா நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே குறைஞ்சிரும். உன் பேர் என்ன?
Parimala.
Oh, excuse me.
Yes.
நல்லா இருக்கு. அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
Excuse me, he is calling you.
சுமார் தான், நீங்க திரும்பிக்கங்க, நாங்க உங்களே பாக்குறோம். யாரோ யாரோடி உன்னோட புருஷன்,
வச்சிடுறேன். ஆட்டோ போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, நம்பர் போட்டு தர பேசுறியா?
என் கர்வம் அழிந்ததடி. எக்ஸ்கியூஸ் மீ, இதுக்கு எவ்வளவு ஆச்சு?
Two rupees.
Two rupees. Credit கார்டுகளை கொடுக்கலாமா?
நோ,
நீங்க ஜோதிகா மாதிரியே இருக்கீங்க, காசு தரணுமா?
it's all right.
தெரிஞ்சா ஜோதிகா ஃபீல் பண்ணும்.
Sir bill.
It's all right, but உங்க சர்வீஸ் எனக்கு பிடிக்கல.
சார் என்ன சொல்றீங்க?
இந்த சிக்கனுக்கு பேர் என்ன?
சாரி சார், வெட்டும்போது பேர் கேட்கல.
என்ன நக்கல் சார்? இந்த கோழி குனிஞ்சிருக்கும் போது அடிச்சது யாரு?
சார் வம்பு பண்ணாதீங்க, கேஷை பே பண்ணுங்க.
புல்ஷிட்.
யார பார்த்து கேஸ் பே பண்ணு சொன்ன? எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியுமாடா உனக்கு?
Okay okay, control.
டேய்,
Okay okay, cool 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 please.
எங்க அப்பா பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு? சும்மா இரு.
Okay, நம்மளை பத்தி அவருக்கு தெரியாது. கிரெடிட் கார்டு அக்செப்ட் பண்ணுவீங்களா?
Yes sir.
Citi Bank, H S B C, Stand Chartered, A B N AMRO.
Yes sir. Yes sir. Yes sir. Yes sir.
Okay, I will give the gold multi international card of my family.
Yes sir.
Okay, yeah, take it, get lost.
Okay sir. Thank you sir.
நீ நிறைய கார்டு வச்சிருக்கியா? இப்ப எந்த கார்டு வச்ச?
உள்ள வச்சது ஒரு விசிட்டிங் கார்டு. பீக் ஹவர்ஸ்ல பிரச்சனை பண்ணாம எஸ்கேப் ஆயிக்கங்க.
ஏய் நிறுத்து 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 நிறுத்தியா?
சார், ஏன் சார் எல்லாரையும் மடக்கி வச்சிருக்கீங்க?
யோ வாய முடியா, தலைவர் வராரு.
தலைவர் வர்றாரா சார்? எப்ப சார் தலைவர் வருவாரு? அஞ்சு நிமிஷத்துல பேங்க மூடிடுவான் சார்.
யோ தலைவர் போன அப்புறம் தான் டிராபிக்கை கிளியர் பண்ண முடியும்.
சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். குட்ரா, இன்னும் நாலு நிமிஷத்துல பேங்க மூடிடுவான் சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏன் சார் டென்ஷன் ஆறீங்க? ஹாஃப் அன் அவர் இங்கேயே நிக்கிறேன். டீ சொல்லி டீயே வந்துருச்சு.
டீயா?
பா, ரெண்டு இட்லி கொடுப்பா.
இட்லியா? அடா பாவிகளா, ஒரு டிராபிக் ஏரியாவை இப்படி பிக்னிக் ஸ்பாட் மாதிரி மாத்திட்டீங்களா ஐயா.
யோ டியூட்டில இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, தலைவர் வர நேரம் தெரியல.
அப்படி எங்கய்யா உங்க தலைவர் வர்றாரு? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையுமே காணோமே ஐயா.
All officers alert. தலைவர் போயிட்டாரு, இனிமே நீங்க எல்லாம் போலாம்.
அடா ஆபீசர்களா, மேல போற தலைவருக்கு கீழே டிராபிக்க க்ளோஸ் பண்றீங்களே ஐயா.
டைரக்டர் சங்கருக்கே சவால் விடுவேன் நானு.
ஐயோ, இப்படி பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு இருக்காதீங்க, படத்தை பாருங்க.
ம், பாரு பாரு, இந்த படத்துல உங்க அப்பனுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு.
என்ன கேரக்டர்?
பட ஓபனிங்லயே உங்க அப்பா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்ல ஆய் போய்கிட்டு இருக்காரு.
ம்,
அப்போ மேல் பக்கமா ஒரு பெரிய டைனோசர் வந்து அவர் தலைய கவ்வி தூக்குது. அவர் அப்படியே கடிச்சு உடைச்சு நொறுக்கி அவர் பாடிய உள்ள தள்ளும் போது கடைசியா கால் ரெண்டு மட்டும் உள்ள போய்கிட்டு இருக்கும் போது அவர் ஐயோன்னு அலற சத்தத்தை அப்படியே ஃபேர் அவுட் பண்ணி அது மேல டைட்டில போட்டு படத்தை ஆரம்பிக்கிறேன். ஓபனிங் சூப்பரா இருக்கும்ல.
வீட்டுக்கு வாங்க.
இன்னைக்கு ஏதாவது விசேஷம் இருக்குதா?
அலறது நீங்களா எங்க அப்பா அனுப்பா?
படத்தை பாரு, படத்தை பாரு.